உம் என்ன பண்ற பார்த்தா தெரியல அதெல்லாம் விடு எதை விடணும் குடு கொஞ்ச நேரம் ஃபோன் வச்சு நான் சொல்றதை கேட்குறியா சரி சொல்லு ஏய் நான் சொல்ல வேலை பிறந்த பொறுமையா கேளு நம்ம அம்மா இவ்வளவு நாள் நம்மளை எப்படி திட்டிருக்காங்க திட்ட மட்டுமா செஞ்சிருக்காங்க போட்டு குழந்த கட்டியிருக்காங்க ஆஹ் ஆனா நம்ம ஒரு சம்பவம் பண்ண போறோம் அத பார்த்து அம்மா நம்மள திட்டவே மாட்டாங்க அப்படி ஒரு பிளான் இருக்கு என்ன பிளான் ஆக்சுவலி நாளைக்கு அம்மாக்கு பர்த்டே ஓகேவா நைட்டு நம்ம பன்னெண்டு மணிக்கு அவங்களுக்கு கேக் கட் பண்ணலாம் அம்மா இம்ப்ரெஸ் ஆவாங்க திட்டவும் மாட்டாங்க அடிக்கவும் மாட்டாங்க ஏ சம்மா பிளான்டி ஆனா நம்ம காசு இல்லையே காசெல்லாம் காவியா கிட்ட ரெடி பண்ணிட்டேன் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் காவிரிட்ட வாங்கிட்டியா அப்பா அம்மாக்கு நைட் பன்னெண்டு மணிக்கு கேக் வெட்டுறோம் ஃபர்ஸ்ட் அவங்கள சர்ப்ரைஸ் பண்றோம் அப்படியே அவங்களை இம்ப்ரெஸ் பண்றோம் டைம் பன்னெண்டு மணி ஆச்சு போலாமா இப்பயே சாப்பிடும் போல இருக்குல்ல சாப்பிடணும் தான் இருக்கு ஏய் தூங்காம என்னடி இந்த நேரத்துல கூத்து அடிச்சிட்டு இருக்கீங்களா உனக்கு பேர்த்தே இல்லமா என்னமா பத்து வயசு எனக்கு ஒன்னும் இருக்குற என்னடி இதெல்லாம் அம்மா உனக்கு பேர்த்தே இல்லமா அதான் நாங்க ரெண்டு பேரும் உன்ன சர்ப்ரைஸ் பண்றோம் சர்ப்ரைஸ் பண்றீங்களா உங்க ரெண்டு பேர்கிட்டயும் நான் எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டேனா ஆ கேட்டேனா ஆமா இந்த கேக்கு வாங்க காசு எதுடி அம்மா நான் காவியா கிட்ட த்ரீ ஹண்ட்ரூ பீஸ் வாங்குனேன் உனக்காக காவியா கிட்ட கடன் வாங்கியா

மணி என்ன தூங்கிட்டு எந்திரிங்கடி எந்திரிங்கடி ரெண்டு பேரும் நேரம் தூங்குறாளு எந்திரங்கடி எந்திரி எந்து போ போ உனக்கு நான் நம்புறேன் மாரே அக்கா ஐயோ குட்பார் போ போய் படிக்கிற ரெண்டு பேரும் ஏய் ஆ அஞ்சு நோக்கறை பார்த்தாலும் போன் எங்கடி போறீங்க வெளிய உள்ள போங்கடி உள்ள ஏய் எது பேசினாலும் ஒரே மாதிரி பேசணும் எத்தையும் மாத்தி பேசவே கூடாது கைவிடு

மூணு மணி நேரம் லேட்டா வர்றீங்களா இந்த மூணு மணி நேரம் ரெண்டு பேர் எங்க போனீங்க எங்கடி போனீங்க அம்மா எங்க போனீங்கன்னு கேக்குறேன் அம்மா நாம இயla கேள்விக்கு பிரேப் பண்ணுமா انا இந்த கேள்விக்கு இப்படி லாக் பண்ணுவேன்னு நாங்க எதிர்பார்க்கலாமா எங்க போனீங்கன்னு சொல்லுங்க அது வந்து நாங்க சொல்லுங்கடி அம்மா நாம பாடத்துக்கு தான்மா போடுங்கள நீங்க <gehört> <horrible>.